வணக்கம், என்னுடைய பெயர் குளோரியானி. சில தெலுங்கு மக்களுடைய அக்கப்போர்களையும் வீராவேச பேச்சுகளையும் பார்க்கும்போது சிரிச்சிட்டு போகவா இல்லை கோவப்பட்டு பதிலுக்கு பதில் நாமளும் தாம் தூம்னு ஏதாவது சொல்லவா அப்படிங்கிற மாதிரி ஆகுது. எப்படா உங்களை அண்ணன் வந்து தரக்குறைவா பேசினாருன்னு போட்டு மண்டையை வேற குழப்ப வேண்டியதா இருக்குது. எப்பவோ ஒரு மேடையில தெலுங்கு மக்கள் ஆந்திரால இருந்து எப்படி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு வரலாற்றின் ஒரு பகுதியை தான் சொன்னாங்க. சொல்லப்போனா ஒவ்வொரு நாட்டுல, இந்த நாடுன்னு இல்லை, ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் இடம்பெயர்கிறவர்கள் பல காரணங்களுக்காக இடம்பெயர்வாங்க. சொல்ல போனா நாட்டுக்கு நாடு படையெடுப்பின் போது அந்த இடம்பெயர்தல் அமையும். நாடை ஒரு அரசனோ இல்லது ஒரு சாம்ராஜ்யமோ இன்னொரு நாட்டை பிடிக்கும் போது அதுல ஒரு இனங்கள் வந்து குழு குழுவா அங்கங்கேயா தங்களுடைய வாழ்க்கைகளை தொடங்குவாங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அண்டை மாநிலங்கள்ல பரவலா இடம்பெயர்தல்ங்கிறது இயற்கையாகவே நிகழ்ந்துகிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தம் படிப்பு பட்டறிவு பெற்றதை கொண்டு போய் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடான்ட்டு நம்ம மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம இந்திய நாட்டிலையும் நிறைய பேர் இருப்பாங்க. இப்படியெல்லாம் நிறைய இருக்கு. நிறைய சுற்றுலா வெளிநாட்டு சுற்றுலாவாசிகள் இந்தியா மேல் கவரப்பட்டு குடியுரிமை பெற்று நம்ம நாட்டிலையும் வசிக்கின்ற இதுகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எல்லாருக்கும் ஒரு வரலாறு இருக்கு. இந்த வரலாறு தான் அண்ணன் சொன்னாங்க. நீங்க எப்படி வந்தீங்க? இப்போ ஆந்திராவிலிருந்து இங்க குடிபெயர்றதுக்கு அண்ணன் ஒரு காரணத்தை அன்னைக்கு தேவையான நேரத்துல என்னங்கிறத சொன்னாங்க. இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. விஜயநகர பேரரசு இங்க வந்ததுனால வந்தீங்க அப்படிங்கிற காரணங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்போ ஒவ்வொரு அரச படையெடுப்பின் போதும் நாட்டுல வந்து இனங்கள் மாறி மாறி இடம்பெயர்றதுங்கிறது ஒரு நியதி, இயற்கை. இதுல எந்த குறையும் இல்லை. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு பேர் வாங்குனதே தமிழ்நாடு தான். வேற எந்த நாடும் இந்தியால அந்த பேரை வாங்கவே இல்லை. அவ்வளோ பரந்த நல்ல மனசு உங்களுக்கெல்லாம் ஒரு இலக்காரமா போயிடுச்சா அப்படின்னு இருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாட்களுக்கு முன்பதாக ஈரோடு தேர்தலுக்கும் முன்னாடி உள்ள ஒரு தேர்தல்னு நினைக்கிறேன் சொன்னதுதான் அந்த தெலுங்கு மக்கள் நீங்க இதுக்காக இந்த தொழில் சார்ந்து வந்தீங்கன்னு தான் சொன்னாரே தவிர அவர் எந்த இடத்துலயும் உங்களை தாழ்த்தியும் பேசல, உங்களை வந்து இலக்காரமாவோ சீனோ அவர் பேசல. இதுக்காக தான்ப்பா வந்தீங்க, இப்படிதான் நீங்கள் எங்க நாட்டுல வந்து குடிவாழ ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த வரலாறு சொன்னதுல உங்களுக்கு என்ன கோவம் வந்துச்சுன்னு தெரியல. அப்பவே பயங்கரமா அதை பெருசாக்குனீங்க. உங்களுக்கு பெருசாக்க தெரியாட்டியும் அதை ஊதி பெருசாக்குறதுக்குன்னு ஒரு ஓங்கோல் கோஷ்டி இங்க இருக்குது. அது கண்டிப்பா அதோட வேலைய அந்த சாணாக்கிய நரித்தந்திரத்தை செஞ்சுட்டு தான் இருக்கும். அவங்க செய்யலைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்கேயுமே ஒரு இடத்துல அப்புறம் இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா பேசும்போது, ஐயா நீங்க ஆந்திரர்களுக்கோ இல்லைன்னா கன்னடர்களுக்கோ யாருக்கு வேணாலும் எளிய மக்களுக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுங்க, தாராளமா கொடுங்க. உங்ககிட்ட அண்டா அண்டாவா பிரியாணி இருக்கு இல்லையா, அதுல இருந்து கொடுங்க. ஒருத்தனுக்கு இவ்வளோண்டு சாப்பாடு எங்களுக்கு போட்டிருக்கீங்க, அந்த அண்டால இருந்து ஒரு 5 பருக்க பிரியாணி தூக்கி போட்டிருக்கீங்க. அதையே அது எங்களுக்கே பத்தாது, இது எங்க வயிறு நிறையும் நினைச்சு சங்கடத்துல இருக்கும்போது அந்த 5 பருக்கையில இருந்து ஒரு 2 பருக்கை எடுத்து கொடுக்காதீங்கன்னு தான் சொன்னாரே தவிர உங்ககிட்ட இருக்கதை கொடுங்க, அதாவது பிடிச்சி பறிச்சு கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு. அது எவ்வளவு நியாயமான விஷயங்கிறது அறிவுள்ளவங்களுக்கு தெரியும். இது அறிவு கெட்ட அறிவாலயத்தின் தூண்டுதல்ல நடக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த உண்மை, இதுல இருக்கக்கூடிய ஈரம், அவர் எவ்வளவு ஈரத்தன்மையோட பேசுறாரு, உங்களுக்கும் சேர்த்து பேசுறாருங்கிறதுலாம் உங்களுக்கு புரிய வாய்ப்பே இல்லை. ஏன்னா அறிவாலயத்திலேயே மூளையை அடகு வச்சவங்க கூட்டம் தான் இந்த கொக்கரிச்சிட்டு திரியிறது அப்படிம்பாங்க இல்லையா, இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கீங்க. என்னைக்கே சொல்லி முடிச்சு போன பிறகு நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அதான் தேர்தல் வருது. தேர்தல் வரும்போது தலைமை திமுக, அதாவது ஆட்சி செய்கின்ற திமுக என்ன செய்யும், எல்லா நல்லதையும் செய்யற மாதிரி ஒரு பாசாங்குத்தனம் பண்ணும். இடையில இடையில தமிழ் தேசியத்துல அண்ணன் சீமான் அவர்கள் என்னென்ன நல்ல நல்ல திட்டங்களை சொல்லுவாரோ அதை காப்பி அடிக்கும். அப்படி தங்களை நல்ல பிள்ளை மாதிரி ஒரு ரூட்ல காட்டிட்டே போவாங்க. இடையில இடையில என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை மாதிரி அள்ள கைகளை வச்சு விளையாட்டு காமிச்சு கூத்து காமிச்சு எதையாவது ரெண்டகம் பண்றது, அது அந்த வேலை. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற வேலையை திமுக கரெக்டா செய்யும். ஏன் இந்த சொல்லாடலை இதுல சொல்றேன்னா, ஆமா, அவங்களுக்கு இது தாய்நாடு கிடையாது. அவங்க இங்க குடிபெயர்ந்து வந்த ஒரு குடும்பம் தான். உண்ட வீடுங்கிறது அவங்களுக்கு தமிழ்நாடு. உண்ட வீடான தமிழ்நாட்டுக்கு பாதகம் பண்றது, குடியிருந்த இடத்தையே துரோகம் பண்றது, குடி வாழ வைத்த மக்களையே பந்தாடுறது, எந்த நாடு தனக்கு இவ்வளவு பெரிய என்ன சொல்றது சொகுசான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததோ அந்த நாட்டையே சுடுகாடாக்குறது, இது எல்லாமே இந்த ஓங்கோல் கட்சி திமுகவுக்கு வந்து ஒரு கைவந்த கலை. அதனால இது இந்த பாணியை தான் கடைபிடிக்கும். தங்களை நல்ல பிள்ளை மாதிரி காட்டிப்பாங்க தேர்தல் வர வரைக்கும். அதுக்கு ஆனா உங்களை மாதிரி சில்லறைகளை என்ன செய்வாங்கன்னா தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. நானும் கேட்கிறேன், அறிவாளெல்லாம் போட்டு சம்பவம் செய்ய போறோம் அப்படின்லாம் பொது தளத்துல, அதாவது பொது ஊடகத்துல, சமூக வலைத்தளத்துல பதிவேற்றி இருக்கிறாரு, பதிவேற்றி இருக்காங்களே பொறுக்கிங்க ரவுடிங்க. இப்போ வந்து காவல்துறை என்ன பண்ணுது? எங்கேயோ எதற்கோ முடிச்சு போட்டு பேசின யாரோ பாடின பாடலை கோடிட்டு காட்டுனதுக்காக அநாதாக்கா பிரமுகரை நீங்க புடிச்சிட்டு போய் அந்த செல்போனை பறிச்சு அதுல என்னெல்லாமோ அசிங்கப்படுத்தலாம்னு நினைச்சு நீங்க அசிங்கப்பட்டு போயிட்டீங்க. அப்படிப்பட்ட அந்த அதுவும் பேசுனது ஒரு இடம். ஆனா அதாவது திமுகவின் என்ன சொல்றது, திமுகவை குளிர வச்சு பதவி வாங்கணும்னு கங்கணம் கட்டி அந்த பதவியும் வாங்கிட்டாரே IPS அவர்கள். அவர்கள் திருச்சியில ஒருத்தரை கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்க வச்சு அதை எடுத்து போனை பறிச்சு என்னெல்லாமோ அஜல் குஜால் வேலையெல்லாம் பண்ணாரு. இன்னைக்கு நாரி போய் கிடக்கிறது அவர்தான். ஏன் அவர் வந்து ஒரு பேட்டியில கூட சொல்றாரு, நான் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படியெல்லாம் பாகுபாடெல்லாம் நான் பார்க்கல, நான் வந்து ரொம்ப நேர்மையானவன், ரொம்ப நீதியானவன், என் நேர்மைக்கு எடுத்துக்காட்டே என்னை சுத்தி பறக்கிற ட்ரோன் காட்டும், அப்படி சிங்கம் சூர்யா மாதிரி நிப்பேன் தெரியுமா அப்படின்லாம் பயங்கரமா பீலா விட்டீங்களே. இப்போ ஒரு பொது வழியில பொது ஊடகங்கள்ல சமூக வலைதளத்துல ஒரு கட்சியின் தலைவரை நாங்க வெட்டுவோம் குத்துவோம்னு ஆயுதங்களை வரிசை அடுக்கி மரணம் தான் பரிசா கொடுக்க போறோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அவர்களை சொல்லுகின்ற இதை ஏன் இந்த IPS Varun Kumar நீங்க தான் ரொம்ப நேர்மையானவராச்சே, எங்கேயோ பேசுறத உங்க ஜுடிஷியல்ல கொண்டு வந்து உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்கிறதுல நீங்க பெரிய கில்லாடியாச்சே, இப்போ உங்க கண்ணுக்கு இது தெரியலையா, வேணா நாங்க அனுப்பி வைக்கிறோம், உங்களுக்கு வந்து புகாராவே அனுப்பி தர்றோம், இல்ல நீங்களே கூட இது வந்து நேர்மையான ஆள் இல்லையா, ஒரு ஆளை வச்சு புகார் கொடுக்க வச்சு அந்த சந்தோஷ தூக்கி சந்தோஷத்தை தொலைச்சிட வேண்டியதானே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? செய்ய மாட்டீங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்க வந்து ரசிக்கக்கூடிய விஷயங்கள் செய்ய மாட்டீங்க. ஒரு ரவுடி இல்லைன்னா ரவுடி தான் கெத்து காட்டுற புள்ளிங்கோக்கள் கேக் வெட்டும் போது வாளை வச்சு வெட்டுறாங்க, கத்தியை வச்சு வெட்டுறாங்க, பெரிய பெரிய ஆயுதங்களை வச்சு வெட்டுறாங்க. அது சமூக வலைதளங்கள்ல பரவுது. ஒரு நாளைக்குள்ள தேடி பிடிச்சி லாடம் கட்டுறீங்கல்ல, இது போட்டு இவ்வளவு நேரம் ஆகுது, இவ்வளவு மணி நேரங்கள் ஆகுதே, யார் கண்ணிலையும் படலையா? இப்போ இந்த சந்தோஷுக்கு லாடம் கட்டுறது யாரு? சரி, இவ்வளோ என்ன நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒருங்கிணைப்பாளருக்கு போட்டி நடக்க போகுது, அடுத்தது வந்து இப்படிதான் நாதாக்காவுக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பார்க்கும் படலம் நடக்க போகுது அப்படி இப்படின்னு வீராப்பா ரொம்ப கெத்து காட்டியிருக்கீங்களே, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா ஒரு 2000 வருஷம் ஆண்டுருவாரோ, அப்படியே அவரு வந்தால திமுக கட்சியின் தலைவராயிருவாரோ, அப்படி அப்படி ஒரு நினைப்போ என்ன? உங்ககிட்ட இருக்க கத்தியும் வெட்டும், எல்லார்கிட்ட எல்லார் வீட்லயும் எல்லார் கடைகள்லயும் எல்லார் கையிலையும் இருக்க கத்திகள் வெட்டும். என்னவோ உங்க கையில இருக்க 5 கத்திகள் தான் வெட்டும், மத்தவங்களுக்கு எல்லாம் வெட்டாது, அப்படி கிடையாது. அதான் அண்ணன் சொல்ற மாதிரி ஒரு ஆக சிறந்த ஜனநாயகவாதியா இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, அப்படிதானே? நான்லாம் ஒரு காலத்துல கட்சியின் மேல எனக்கு ஆர்வம் இல்லாத காலத்துல, அதாவது நாம் தமிழர் கட்சி மேல எனக்கு எந்த அபிப்பிராயமும் இல்லாத காலத்துல நான் நினைப்பேன் எல்லாமே இளைஞர் பட்டாளமா இருக்கும், அரசியல்வாதிக்குரிய எந்த ஆடை அலங்காரமும் இருக்காது. வெள்ளையும் சொல்லையுமா போட்டு ஏமாத்துறது, அப்படி பல பல பலன்ட்டு கதர் கதர் கதரா போட்டு அப்படியே பிளீச்சான ட்ரெஸ் போட்டு கலரே இல்லாம எதையாவது ஒரு என்ன சொல்றது நல்ல பிள்ளை வேஷம் போடுற ஆடை அலங்காரங்கள் வந்து நாம் தமிழர்ல இருக்காது. சாதாரணமா இருப்பாங்களா? அப்ப எனக்கு அந்த இளைஞர்களெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணும்னா, எந்த அரசியல்வாதிக்குரிய ஒரு லுக் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்காது, இயல்பா இருப்பாங்க. இதை பார்க்கும் போதும் அவங்க வந்து நியாயத்தை தட்டி கேட்கிற அந்த வீடியோக்களை பார்க்கும்போது எனக்கு வந்து இவங்க வந்து ஏதோ ஜனநாயகத்தை மிஞ்சி போறாங்க, ஏதோ கெத்து காட்டுறாங்க, ரவுடிசம் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் முதல்ல தோணுச்சு. அப்புறம் தான் அதை உட்கார்ந்து பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி எவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்குது, எவ்வளவு நேர்த்தியா இருக்குது. இப்போ அரசியல்ங்கிறது ஆடை அலங்காரத்துல கிடையாது, நாம எடுக்கும் நடவடிக்கைகள்லையும் நம்முடைய மொத்த நடத்தையிலும் தான் இருக்கு. நாம என்ன அரசியலை பேசுறோம், என்ன மாதிரி சட்ட ஒழுங்குக்கு கட்டுப்படுறோம், என்ன மாதிரி நம்மளுடைய தமிழ் தேசியத்தை கொண்டு போறோம், நாம கொண்டு போறது எல்லாமே சட்டத்துக்கு ஒத்து போய் தான் நம்ம கொண்டு போறோம். நாம வந்து ஜனநாயக ஒரு ஆட்சிக்கு முறைகேடா எதையும் பண்றது இல்ல, எல்லாமே அநியாயம் நடந்தா தட்டி கேட்போம், அது வந்து ஒரு ஜனநாயக உரிமை. மத்தபடி எல்லாமே சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு உள்கட்டுக்கோப்பும் கரெக்டா சரியா இருக்கும், வெளியிலயுமே ஒரு பொதுவான ஒரு கட்டுக்கோப்புன்னு இருக்கு இல்லையா, இதுவுமே சரியா இருக்குங்கிறத நான் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இப்ப அதுல பயணிக்கும் போது கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா பஞ்சமர் நில மீட்புக்கெல்லாம் அவ்வளோ பெரிய பேரணி, எங்கேயாவது ஒருத்தர ஒருத்தர முட்டிக்கிட்டாங்க, ஏய் வா போ அப்படிங்கிற ஒரு அன்பார்லிமெண்ட் வேர்டுமாங்கல்ல, அதை பொது வெளியில இஷ்டத்துக்கு பேசுறது அப்படி எதுவுமே இருக்காது. அவ்வளவு இதா கட்டுக்கோப்பா அது போகும். எங்கேயுமே வந்து பிசுறு இல்லாம எங்கேயுமே வந்து ஒரு முறைகேடான ஒரு நடத்தைகள்ங்கிறது அங்க இருக்கவே இருக்காது. இதை வந்து இந்தியா லெவல்ல எல்லா பத்திரிகைகளும் பாராட்டினது உண்டு, நாம் தமிழர் கட்சியை பிடிக்காத நடுநிலைவாதிகள் கூட பேசியது உண்டு. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க, இந்த திமுகவின் பின்புலத்துல இருந்து வரக்கூடிய நீங்க எல்லாருமே இஷ்டத்துக்கு பேசுறீங்க. சரி, அதாவது பரவாயில்ல, இவ்வளவு தூரம் நீங்க வந்து திறந்த வெளியில ஒரு கோடிக்கணக்கான மக்கள் பாக்குற மாதிரி உங்களால இவ்வளவு ஒரு மூணாவது கட்சி அப்படின்னு சொல்லப்படுகிற தனித்தே நின்னு களங்கண்டு தனித்தே நின்னு அங்கீகாரம் வாங்கின ஒரு கட்சிக்கு நீங்க கட்சியின் தலைவரை இவ்வளவு இளக்காரமா, என்ன உங்க வீட்டுல வந்து ஒரு சோத்துக்கும் நோட்டுக்கும் உட்கார்ந்து நின்னுட்டு இருக்காரா? அவ்வளவு இளக்காரமா போச்சா? இப்படி ஒரு தலைவனை நீங்க காட்டிருங்க பாக்கும். இத்தனை வருஷத்துல ஒன்றிய அரசுக்கும் கட்டுப்படாம மாநில அரசுக்கும் கட்டுப்படாம இவை எல்லாமே ஊழல் கட்சிகள், இவை எல்லாமே ஊழல் கழகங்கள், இவை எல்லாமே நாட்டை சுடுகாடாக்க வந்த ஒரு கட்சிகள் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அப்படி மொத்த எதிரியும் சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு ஒத்தையா நின்னு அங்கீகாரம் வாங்குனா ஒத்த ஆளை காட்டுங்க முதல்ல. அதுக்கு வக்கில்ல திராணி இல்ல பீலா விட்டுட்டு இருக்கீங்க. இந்த நாம் தமிழர் கட்சியில சீக்கிரமா என்னது ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு போட்டி நிலவுன்னு சொன்னவங்க வீட்டுல அம்மா அப்பா அப்புறம் சந்தோஷத்தை தேட வேண்டியதா இருக்கும். சந்தோஷ தொலைச்சிக்கிட்டு சந்தோஷத்தை தேட வேண்டியது இருக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்க எல்லாம் கூக்குரலிட்டா என்ன செய்வீங்க? எங்க கொண்டு வைப்பீங்க? எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் அடிக்க தெரியும், எல்லாருக்கும் வாழ் வீச தெரியும், எல்லாருக்கும் சொல் வீசவும் தெரியும். ரொம்ப ஏதோ நீங்க தான் பெரிய இது அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. காவல்துறைக்கு இந்த காணொலி மூலம் நான் கேட்கறது என்னன்னா, எங்க கண்ணுக்கு பட்ட இந்த காட்சிகள் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு பட்டிருக்கும். தயவு செய்து நீங்க வந்து இதை வந்து எடுத்து எப்படி நீங்க வந்து கேக் வெட்டுற ரவுடி அந்த வாழை வச்சு வெட்டும் போது போய் பிடிக்கிறீங்களோ, புகாரே இல்லாம சமூக வலைதளத்துல பார்த்து போய் பிடிச்சி எப்படி மாவு கட்டு போடுறீங்களோ அது மாதிரி இந்த சந்தோஷத்தை கொஞ்சம் கெடுத்து வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு நம்புறேன். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவதூறு பேசினாரு அவதூறு பேசினாருன்னு சொல்றீங்க. என்ன அவதூறு பேசினாரு? என்ன பார்த்து நீ குளோரி தானேன்னு கேக்குறது எப்படி அவதூறாகும்? நீ டேவிட்டோட மகதான அப்படின்னு சொல்றது எப்படி அவதூறாகும்? நீ கன்னியாகுமரியில நாகர்கோயில்ல இன்ன இடத்துல பிறந்த பொண்ணு தானே அப்படின்னு கேட்டா எப்படி அவதூறாகும்? உங்க அப்பா வந்து ஊரா வியாபாரம் தானமா போட்டாங்க அப்படின்னு சொன்னா எப்படி அவதூறாகும்? உங்க அப்பா வந்து இந்த சின்ன சின்ன வேட்டைகளுக்கு போய் தானப்பா கொஞ்ச நாள் வந்து வருமானம் ஈட்டிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னா எப்படி அது அவதூறாகும்? நீங்க எல்லாம் கஷ்டப்பட்ட குடும்பத்துல தானமா வந்தீங்க, ஒரு காலத்துல கொஞ்சம் பொருளாதாரத்துல பின்தங்கி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது எப்படி அவதூறாகும்? இதெல்லாம் உண்மை.
இப்படி சொன்னா ஆமா ஒரு காலத்துல அப்படி இருந்தோம், இன்னைக்கு இறைவன் அருளால எப்படியோ இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு தான் போமே தவிர, ஏன் அப்பா பேரை சொல்லி நீ இன்னாரோட பிள்ளைன்னு சொன்னா எனக்கு ஏன் கோபம் வரப்போகுது? நீ தமிழச்சி தான், தமிழச்சி தானமா, நீ தமிழ் பெண் தானேன்னு கேட்டா அது எப்படி அவதூறாகும்? நான் தெலுங்கு தேசத்துக்கு போறேன், மலேசியா போனோம் என் குடும்பத்தோட, என் கணவர் பிள்ளைங்க எல்லாம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி போனோம். போகும்போது தமிழ் மக்களோ இல்லைன்னா மலையாள மக்களோ நம்ம அண்டை மாநிலங்கள்ல யாரு பார்த்தாலுமே நீங்க தமிழான்னு கேட்டாங்க. உடனே என்ன தமிழான்னு கேட்டு அவதூறு பண்ணிவிட்டீர்கள் மலேசியாவுல, ரொம்ப வெக்கமா போச்சு அப்படியா சொல்லுவேன். பெருமையா இருக்கும். என்ன தமிழரான்னு ஒருத்தர் பார்த்து கேட்கும்போது கண்டுபிடிச்சிட்டாங்கய்யா அப்படின்ட்டு பெருமையா தான் இருக்கும். ஏன் உங்களை தெலுங்குறான்னு கேட்டா மட்டும் உங்களுக்கு கோவம் வருது? நீங்க வந்து இன்னொரு பெண் சொல்றீங்க, உங்க வீட்டுல இருக்க பெண், அதாவது அண்ணனோட மனைவி வந்து தெலுங்கு தானே, அதை கொஞ்சம் யோசிச்சிங்களான்னு. முதல்ல திருப்பியும் சொல்றேன், தெலுங்கருக்கு எதிரானவர் அவர் இல்லை. எத்தனையோ தெலுங்கு சம்பந்தப்பட்டவர்கள், ஆந்திரா சம்பந்தப்பட்டவர்கள், மலையாளிகள், எத்தனையோ அண்டை மாநிலங்களை சேர்ந்தவர்கள் கட்சியில இருக்காங்க, பொறுப்பும் வகிக்கிறாங்க. அதை முதல்ல சொல்லிடுறேன். இன்னும் ஒண்ணு, இதுல ரெண்டு தப்பு, நிறைய தப்பு தப்பா பேசுறீங்க. ஒண்ணு, காளிமுத்து ஐயா அவர்கள் தமிழர், அதை மனசுல வச்சுக்கோங்க. அவங்க இப்ப எங்க பொதுவா நம்ம நாட்டுல வந்து அப்பாவின் சமூகம் தான் பேசப்படும். எப்படி நீங்க வந்து அவருடைய மனைவி வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லுவீங்க? சரி சொல்லிட்டு போங்க, அதனால ஒண்ணும் இல்லை. இப்ப வந்து அவங்க அம்மா சார்ந்த சமூகத்தை சொன்னாலும் அவங்களுக்கு பெருமை தான், அப்பா சார்ந்த சமூகத்தை சொன்னாலும் அவங்களுக்கு பெருமை தான். இதனால அவங்களுக்கு எந்த வலியும் வேதனையும் வரப்போறது இல்லை. ஆனா உங்களுக்கு என்ன, உங்க வீட்டுல இருக்கிறவங்களே தெலுங்கு தானே, நீங்கள் பார்க்க வேண்டியதானே வீட்டுல உள்ளவங்கள சம்மந்தம் இல்லாம இழுக்கிறீங்க, என்னன்னு எனக்கு புரியல. முதல்ல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மனைவியின் அப்பா எந்த சமூகத்தை சேர்ந்தவர்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. தெரியாம இஷ்டத்துக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. தெரியாம அனாவசியமா ஒரு கட்சியின் வீட்டுல உள்ளவங்கள தேவையில்லாம பேசுற வேலைகளை விடுங்க. அத பெண்கள் வந்து கொஞ்சம் நல்ல விதமா பேச பழகுங்க. இஷ்டத்துக்கு பேசி இஷ்டத்துக்கு பொது தளத்துல மைக் கிடைச்சிட்டுன்னோன்னா ஏதோ குஷியில பேசுறதா நினைச்சு இஷ்டத்துக்கு பேசுற வேலையை விடுங்க. எனக்கு என்ன கேள்வினா, இப்போ எனக்கு தெரிஞ்சு ஐயா காளிமுத்து அவர்கள் தமிழர், நீங்க வந்து அவர்களுடைய அம்மா வழி சமூகத்தை சொல்றீங்க. இப்ப ரெண்டு சமூகம் சேர்ந்தவர் நம்முடைய அந்நியார் அவர்கள். இப்ப நீங்க எந்த எங்களை பார்த்து கேக்குறீங்களே, நீங்க தமிழர் தமிழர்னு எந்த லேப்ல டெஸ்ட் பண்ணி எடுத்தீங்கன்னு. இப்ப நீங்க வந்து எங்க அண்ணி வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்னு எந்த லேப்ல போய் டெஸ்ட் எடுத்தீங்க? அறிவாலய கக்கூசுக்குள்ள பையா? அங்கெல்லாம் நாங்க காலி, நீங்க வந்து கோடி கொடுத்தாலும் வரமாட்டோமே டெஸ்ட்டுக்கு. அப்ப நீங்க போலி பரிசோதனை நிலையம் வச்சு நடத்திட்டு இருக்கீங்களா? எங்களை சொன்னா அவ்வளவு வந்து நாங்க தமிழர்னு சொன்னா எங்க லேப் டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க இப்ப தெலுங்கு தெலுங்கர்னு எல்லாம் போஸ்ட் அடிச்சு விட்டுருக்கீங்க. அதுல ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அத்தனை நாயுடு அமைப்பும் அந்த அமைப்பும் இந்த அமைப்புன்னு போட்டிருக்கீங்க. நீங்க எல்லாம் எந்த பரிசோதனை நிலையத்துல போய் என்ன டெஸ்ட் எடுத்து, யூரின் டெஸ்ட் எடுத்தீங்களா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தீங்களா, ரத்த டெஸ்ட் எடுத்தீங்களா தெலுங்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு?
அப்ப நீங்க சொல்லுவீங்க, ஆனா எங்க நாட்டுல இருந்துகிட்டு நாங்க தமிழர்னு சொன்னா உங்களுக்கு வலிக்குது. அதாவது நீங்க இருக்கிறத எங்க வீட்டுல, எங்க தமிழ்நாட்டுல வந்து பஞ்சம் பழைக்க வந்து உட்கார்ந்து பிழைச்சி எங்க பெருந்தன்மையில வாழ்ற நீங்க எப்படி இந்த வீட்டு வாடகைக்கு வந்தவங்க திடீர்னு கொடுமை வீட்டு வாடகைக்கு நைஸா வந்து அனுபவிச்சுக்கிட்டு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சதை வீட்டு ஓனரே நீ யாரு, இது என் வீடுன்னு சொன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குதுடா உங்க கூத்துங்க எல்லாம். ரொம்ப ஆடாதீங்க. ஆடுனவங்க வரலாறுலாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஓட ஓட போனதுதான் சரித்திரம். அதனால ஆடுற வேலையை விடுங்க. உங்களை தவறா சொன்னோம்னா என்ன தவறு சொன்னோம் அப்படின்னு சொல்லுங்க. அது தவறா சொன்னோம்னா கண்டிப்பா அதை ஒத்துக்கிற ஏத்துக்கிற மனப்போக்கும் எங்கள் கட்சிக்கும் உண்டு, எங்கள் கட்சி தலைவருக்கும் உண்டு. செய்யாத ஒண்ண சொல்லாத ஒண்ண அவதூறுன்னு சொல்லாதீங்க. வரலாறையும் நிஜத்தையும் பேசுறது அவதூறு ஆகாது. அவதூறுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாத தற்குறிகள் தான் எங்களை பார்த்து தற்குறிகள்னு சொல்றதெல்லாம் பெரிய அவலத்திலும் அவலம். அதான் நான் சொல்ல விரும்புறேன். இது அடுத்தது பாத்தீங்கன்னா ஐயா மணியரசன் அவர்களுக்கு ஒரு பொருத்தமான பட்டம் கொடுத்திருக்காங்க. பெரியாருக்கு தாங்க பெரியார் பட்டம் கொடுக்கணும். சிறியார்களுக்கு, சோரம் போனவங்களுக்கு, பெண் கூத்தாடிகளுக்கெல்லாம் பெரியார் பட்டத்தை கொடுத்து பெரியாருங்கிற வார்த்தைக்கே இழுக்கு உண்டாக்குனதுதான் தமிழர்களோட முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐயா அவர்களுக்கு கொடுத்த இந்த பட்டம் வந்து ஒரு சிறப்பான பட்டம், தமிழ் தேசிய பெரியார். ஏன்னா அவர் உண்மையிலே பெரியார், தமிழ் தேசியத்துக்காக பேசுறாரு, தமிழ் தேசியத்துக்காக தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் பயணிக்கிறாரு, எங்கேயும் சமரசம் ஆகல. இந்த சுபவீ எராமிச உங்களை மாதிரி பெட்டி வாங்கிட்டு திமுக அவர் முட்டு கொடுக்கல. ஏன் சுபவீ உங்களுக்கு பெட்டி கொடுத்து கூப்பிட்ட மாதிரி மணியரசன் ஐயாவை எத்தனை பேர் கூப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி அவர் பணத்துக்கும் பொறுப்புக்கும் ஆசைப்படல, அதனால அவர் இன்னும் தமிழ் தேசியம் பக்கம் நிற்கிறாரு. இந்த தமிழ் தேசியத்தை கத்து கொடுத்ததே அண்ணன் சீமான் அவர்களுக்கு, இன்னும் நிறைய தமிழ் தேசியம் இன்னைக்கு பேசிட்டு இருக்கவங்களுக்கு திராவிடம் தீது, தமிழ் தேசியம் தான் நல்லதுன்னு கத்து கொடுத்ததே நீங்கள் தான் ஐயா, நீங்கள் தான் சுபவீ எராமிசே அவர்களே, நீங்கள் தான் கத்து கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்க பணத்துக்கு மயங்கிட்டீங்க, திமுகவுக்கு வாலாட்ட போயிட்டீங்க, அறிவாலயத்துக்கு கழுவ போயிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக உடனே மணியரசன் ஐயாவும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர. கூச்ச நாச்சம் இல்லாம சொல்றீங்களே, கூச்ச நாச்சம் இல்லாம மணியரசன் ஐயாவுக்கு கொடுத்தது தப்புன்னு சொல்றீங்களே, இதே வாய் தானே திராவிடத்தை எதிர்த்தது, இதே சுபவீ எராமிசை அவர்களே உங்களுடைய வாய் தானே இதுக்கு முன்னாடி தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா பேசி திராவிடர்கள் எப்படிப்பட்ட விஷம் போன்றவர்கள் அப்படின்னு புரிய வச்சதே நீங்க தானே. எப்படி நீங்க இன்னைக்கு கூசாம ஒரு பணம் ஒரு மாசம் ஆனா உங்களுக்கு ஒரு பரிசு பணமா வந்துரும் அப்படிங்கிறதுக்காக, உட்கார்ந்த இடத்துல உங்க வயிற்று கழுவணும் அப்படிங்கிறதுக்காக காட்டி கொடுக்கிற எட்டப்ப கோஷ்டிகள் தான் நீங்க எல்லாரும், சரியா? அதுல வேற சொல்றீங்க, ஒரு பெரியார் என்ன செய்தார், தொண்டு செய்தார் தெரியுமா அப்படின்னு. அவர் செஞ்ச தொண்டு எங்களுக்கு தெரியும். காவிரி ஆற்றுல அவர் என்ன தொண்டு செஞ்சாரு, காவிரி ஆற்றின் நதிக்கரையோர மணல் பரப்புல என்ன தொண்டு செஞ்சாரு, ஏற்கனவே அவருக்கு திருமணமானது நாகம்மையாரோட, அதுக்கப்புறம் தன்னை பராமரிக்க வந்த மகள் வயது உடைய மணியம்மையை சொத்துக்களை பாதுகாக்கணும்னு சாக போற காலத்துல கெட்டிக்கிட்டாரு. இன்னும் தன்னுடைய துணைவியோ மனைவியோ யாரையோ கோயிலுக்கு போனதுக்காக அது ஒரு விபச்சார பெண்ணு அப்படின்ட்டு கதை அளந்த ஆள் நீங்க. ஏன்னா விபச்சாரத்துல ஊறி போனவங்களுக்கு அப்படிதான் தோணும். இப்படி நீங்கள் பெண்களோடு செய்த தொண்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு பெரியாருங்கிற பேரு, அதாவது ஈவே ராமசாமி நாயக்கர் அவருக்கு பெரியார்னு வச்ச பேரு தான் தப்பு. மணியரசன் ஐயா அவருக்கு வச்ச பேரு சரியான பேரு. அவர் உங்களை மாதிரி வந்து, அதாவது ஈவேரா மாதிரி கூத்தடிச்சிட்டு தெரியல. வைக்கம் மலையாளிகள் செய்த ஒரு அமைதி போராட்டத்துக்கு, வைக்கம் போராட்டத்துக்கு சும்மா போய் நின்னுக்கிட்டு நான் தான் நடத்தினேன்னு பேர் வாங்கிட்டு போகல. ஒப்புக்கு சப்பானியா போய் நின்னுக்கிட்டு அதுக்கப்புறம் வைக்கம் வீரர்னு பேரை மட்டும் தட்டிட்டு போன ஆள் இல்ல மணியரசன் ஐயா அவர்கள். அடுத்தது வந்து பெண்கள் தான் பார்த்து பார்த்து பெரியார் அவர்கள்னு பேர் கொடுத்ததா நீங்க சொல்றீங்க. எந்த பெண்கள்? அவருக்கு எப்படி பெரியாருங்கிற பேர் அந்த பெண்கள் கொடுத்திருப்பாங்க? ஒருவேளை பெண்கள் விஷயத்துல அவர் ரொம்ப பெரிய ஆளு அப்படிங்கிறத உணர்ந்ததுனால கொடுத்தாங்களா? ஒருவேளை பெண்கள் கொடுத்திருந்தாங்கன்னா, எனக்கு நம்பிக்கை இல்லை பெண்கள் தான் கொடுத்திருப்பாங்கன்னு, ஒருவேளை பெண்கள் கொடுத்திருப்பாங்கன்னா அவரோட காவிரி படுகை ஆற்றுகள்லையும் அங்கேயும் இங்கேயும், அதாவது இவரு பெண்களோட உல்லாசமா இருக்கிறதுக்கு நாகம்மையார் சமைச்சு அனுப்புவாங்களாமே, அந்த அளவுக்கு புரிதல் உள்ள ஒரு பெண் இல்லையா? அந்த மாதிரி உங்களோட உல்லாசமாக இருந்த பெண்கள் கூட்டம் வேணா சேர்ந்து இவரு இதுல பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி நினைச்சு பெரியார்னு பெயர் தந்திருக்கலாம். சுபவீ அவர்களும் திருமணம் கடந்த உறவு அப்படின்னு பல பெண்களோடு வாழும் உன்னதமான போக்கை கடைபிடிக்கிறவர் இல்லையா? அதனால அவருக்கும் பெரியார், அதுல பெரியார், அதாவது திருமணம் கடந்த உறவில் பல பெண்களோடு ஜாலியாக இருப்பதில் பெரிய ஆட்களாக இருப்பதால் சுபவீ அவர்களுக்கும் பெண்கள் வந்து சேர்ந்து இனிமே அந்த பட்டத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன்.